பாரதிதாசன். இந்த பாடலை ஒரு தடவை பாடுறேன், நல்லா கவனி. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். பாரு, கனியிடை ஏறிய சுளையும், அதாவது கனி தெரியும் இல்லையா? கனின்னா என்னப்பா? கனின்னா என்னது? பழம். இங்க என்னன்னா கனியிடை ஏறிய சுளையும் இருக்கு. சுளை இருக்கக்கூடிய பழம் எது? என்ன பழம்? பலாப்பழம். பலாப்பழத்துல தான் சுளை இருக்குது. அந்த சுளை எப்படி இருக்கும்பா? எப்படி இருக்கும்? எவ்வளவு இனிப்பா இருக்கும்? நல்லா இனிப்பா இருக்கும். இப்ப அடுத்து பாரு, முற்றல் களையிடை ஏறிய சாறும். களைனா என்னப்பா? களைனா என்னது? கரும்பு. அந்த களை, அதாவது முற்றல் களை. முற்றல் களைனா, முற்றல்னா என்னது? முற்றல்னா என்னது? முற்றிய. முற்றல்னா என்னது? கரும்புலே பாத்தீங்கன்னா நல்ல முத்துன கரும்புன்னு சொல்லுவோம் இல்லையா? முத்துன கரும்பு சாப்பிட்டு பார்த்திருக்கிறீங்களா? சாப்பிட்டு பார்த்திருக்கீங்களா? அது எப்படி இருக்கும் முத்துன கரும்பு? நல்ல இனிப்பா இருக்கும், நல்ல இனிப்பா இருக்கும். முற்றல் களையிடை ஏறிய சாறும். அந்த கரும்புல, அந்த முத்துன கரும்புல இருந்து எடுத்த சாறு, கரும்பு சாறு எப்படி இருக்கும்? அவ்வளவு சுவையா, அவ்வளவு இனிப்பா இருக்கும். பனிமலர் ஏறிய தேனும். பனிமலர், மலர்னா என்னப்பா? மலர்னா என்னது? அந்த மலர்ல இருக்கக்கூடிய, அதுல இருந்து எடுக்கக்கூடிய அந்த தேன், பனி மலர்ல இருந்து தேனி எதுப்பா எடுக்கும்? நம்ம போய் எடுப்போமா? யார் எடுக்கிறது தேனை? தேனி. அந்த தேனி எடுத்து என்ன செய்யும்? கொண்டு போய் அதனுடைய அடை, தேன் அடை சேகரிக்கும் இல்லையா? அந்த தேன் அடை, தேன் கூடு பார்த்திருக்கீங்களா?
இருக்கிறீங்க. அந்த தேன் கூட்டுல இருந்து நம்ம தேன் எடுப்போம், எடுப்போம் இல்லையா? அந்த தேன் எப்படி இருக்கும்? எவ்வளவு இனிப்பா இருக்கும்? ரொம்ப இனிப்பா இருக்கும். அதை விட பாரு, காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும். அதாவது நம்ம வீட்டுல எல்லாம் பாகு காய்ச்சுவாங்க, பாத்திருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் காய்ச்சி பாத்திருக்கிறீங்களா? எதுக்கு காய்ச்சுவாங்க பாகு? எதுக்கு காய்ச்சுவாங்க பாகு? எதுக்கு காய்ச்சுவாங்க பாகு? எதுல காய்ச்சுவாங்க? சீனியில காய்ச்சுவாங்க. சீனியில மட்டும்தான் காய்ச்சுவாங்களா? வெல்லத்துலயும் காய்ச்சுவாங்க. சரி, அது எதுக்கெல்லாம் காய்ச்சுவாங்க? அந்த பாகை காய்ச்சி என்ன செய்வாங்க? யாரோ சொன்னீங்க, என்ன செய்வாங்க? அத பாகு காய்ச்சி என்ன செய்வாங்கடா? எங்க கொடுப்பாங்க? சீனி பாகு அதிரசம்லாம் எப்படிடா போடுவாங்க? அதிரசம் வீட்டுல போடுறது பாத்திருக்கீங்களா? பாகு காய்ச்சி அதுலதான் என்ன செய்வாங்க? அந்த மாவுல ஊத்தி பிசைவாங்க. அதே மாதிரி வீட்டுல கொலக்கட்டை எல்லாம் செய்யறதுக்கு பாகு காய்ச்ச மாட்டாங்களா? என்னங்கடா அது தெரிய மாட்டேங்குதேடா. அந்த மாதிரி காய்ச்சின அந்த பாகு, அதை வந்து நல்லா சுண்ட காய்ச்சிட்டு அந்த பாகை டேஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும்பா? அவ்வளவு இனிப்பா இருக்கும். அவ்வளவு ஒரு இனிப்பு நாக்குல அப்படி இப்படி வச்சாலே அப்படி அந்த டேஸ்ட் எப்பயே கொஞ்சம் அப்படியே இமேஜின் பண்ணி பாரு எப்படி இருக்கும்னு அந்த டேஸ்ட். அடுத்து பாரு, நனி பசு பொழியும் பாலும். என்னப்பா நனி பசு? நனி பசுன்னா என்னப்பா? நனி, நனின்னா என்னது? நனின்னா என்னது? மிகுதி. அப்ப மிகுதியாக பால் கொடுக்கக்கூடிய பசு, அதிகமா பால் கொடுக்கக்கூடிய அந்த பசு, அந்த பசுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பால், அதாவது மாட்டுல இருந்து, மாட்டு காம்புல இருந்து பீச்சின உடனே அந்த பால் டேஸ்ட் பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? டேஸ்ட் பார்த்துருக்கீங்களா யாராவது? ஃப்ரெஷ்ஷான பால், அதாவது நம்ம அதாவது மாட்டுல இருந்து கரைக்கிறோம்ல, கரைச்ச உடனே கிடைக்கக்கூடிய அந்த பால் இத்தனை பேர் டேஸ்ட் பார்த்துருக்கீங்களாடா? பரவாயில்லடா. எப்படி இருக்கும் அது? இனிப்பா இருக்கும். அதே மாதிரி அந்த பாலை நல்லா நீங்க காய்ச்சினீங்கனாலும் காய்ச்ச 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 அது நல்லா டேஸ்டா வரும் இல்லையா? அது என்னவா வரும்? அது என்னவா வரும்டா? பாலை நல்லா காய்ச்ச காய்ச்ச ஏழை பொங்கலா? பாலை நல்லா சுண்ட காய்ச்சினீங்கன்னா அது என்னவா வரும்? யாரோ சொன்னா, யாரு? பால்கோவா. பால்கோவா சாப்பிட்டுருக்கீங்களா? அது மட்டும் சாப்பிட்டுருக்கிறீங்க.
இந்த பால், அதாவது அதிகமான பசு கொடுக்கக்கூடிய அந்த பால், அந்த பால் எப்படி இருக்கும்? அவ்வளவு இனிப்பா இருக்கும். தென்னை நல்கிய குளிரில நீரும், தென்னை மரம், தென்னை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய குளிரில நீர் என்ன இருப்பா அது? இளநீர். அந்த இளநீர் எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கும். இது எல்லாமே இனிப்பு. அதாவது பலாச்சுளை, கரும்பு சாறு, மலர்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த தேனு, அதே மாதிரி பாகு, மிகுதியான பசு, அதாவது பால் தரக்கூடிய அந்த பசுவிலிருந்து கிடைத்த பால், தென்னை மரத்திலிருந்து கிடைத்த இளநீர், இது எல்லாமே எப்படி இருக்கும்? இனியன என்பேன் எனினும். எல்லாம் எப்படி இருக்குமா? இனிமையா இருக்கும், ரொம்ப ரொம்ப இனிப்பா இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் விட, இது எல்லாத்தையும் விட தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இது எல்லாத்த விட இனிமையானது எதுதான்? தமிழ். தமிழை வந்து நீ வந்து சொல்லிப்பாரு, தமிழ் தமிழ்னு சொல்லிப்பாரு, அது எப்படி வரும்? தொடர்ச்சியா சொல்லி. பாரதிதாசன். பாரதிதாசன் படம் பார்த்திருக்கிறீங்களா? இவர் தான் பாரதிதாசன், தெரியுதா? இவருடைய பேர் வந்து இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இவருடைய இயற்பெயர் என்னது? கனக சுப்புரத்தினம். இந்த கனக சுப்புரத்தினம்ங்கிற பேரை இவர் என்ன பண்ணார் அப்படின்னா பாரதிதாசன் மாத்திக்கிட்டாரு. ஏன்பா பாரதிதாசன் மாத்திக்கிட்டார் அப்படின்னா இவருக்கு வந்து தமிழ் மேல ரொம்ப பற்று, அதே மாதிரி பாரதியார் மேலையும் ரொம்ப அளவு கடந்த பற்று. அதனால என்ன பண்ணாரு இவரு? தன்னுடைய பேரை வந்து பாரதிதாசன் மாத்திக்கிட்டார். எல்லாருக்குமே தெரியும் பாரதியார் வந்து எப்படி இருப்பாரு. பாரதிதாசனோட பாரதியார் வந்து தமிழ் மேல அளவு கடந்த பற்று. அவர் நிறைய பாடல்கள்லாம் பாடியிருக்கிறாரு. கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? யாராவது ஒரு பாட்டு சொல்லுங்க பாப்போம். பாரதியார் பாடல் யாராவது ஒரு பாட்டு. என்னங்கடா யோசிக்கிறீங்க? இல்லை, நம்ம ஆக்சுவலா வந்து முன்னாடி வகுப்புல எல்லாம் படிச்சிருப்போம்ல, ஓடி விளையாடு பாப்பான்னு படிச்சிருக்கோமா இல்லையா? இந்த பாடலை யார் பாடினது? பாரதியார் தான் பாடினார். பாரதியார் பாடினார். இவர் வந்து எந்த அளவுக்கு தமிழ் மேல பற்று வச்சிருந்தாரோ, இவருடைய வழியை பின்பற்றி வந்த பாரதிதாசன் என்ன பண்ணாரு? தமிழ் மேல அதே மாதிரி அளவு கடந்த பற்று வச்சிருந்து இவருடைய பேரை சேர்த்து தன்னுடைய பேரை என்ன பண்ணாரு? பாரதிதாசன் மாத்திக்கிட்டாரு. சரியா?